நெரடு பூடரு மாயதி காரிகேன திரு துத்தை நடுதித்தி ஜன மாநிலு மெத்தனை உடல் கர்நாடக ஜானபத்து ನಮ್ಮ ಪೂರ ಸೇರ್ದ ಈ ಒಂಚಿ ಕೊರುಳ ಹೊತ್ತು ಕರ್ನಾಟಕ ಜಾನಪದ ಪರಿಷತ್ತು ನಮ್ಮ ಪೂರ ಸೇರ್ದ ಈ ಒಂಚಿ ಕೊರುಳ ಹೊತ್ತು ಶ್ರೀ ಗೋಪಾಲಕೃಷ್ಣ ಪ್ರೌಢಶಾಲೆ ಬಿಳಿ ನೆಲೆ ಬತ್ತು ಸೇರ್ ಕೊರತೆರೆ ನಮ್ಮ ಕೊಂಚಿ ನೆಲೆ ಶ್ರೀ ಗೋಪಾಲಕೃಷ್ಣ ಪ್ರೌಢಶಾಲೆ ಬಿಳಿನೆಲೆ ಬತ್ತು ಸೇರ ಕೊರತೆರೆ ನಮ್ಮ ಕೊಂಚಿನೆಲೆ ಶ್ರೀ ವೇದವ್ಯಾಸ ವಿದ್ಯಾಲಯ ಬಿಳಿ ನೆಲೆ ಓರಿಪಕ ನಮ್ಮ ಪೂರ ಪಿರಾಕದ ಕಲೆ ಶ್ರೀ ವೇದವ್ಯಾಸ ವಿದ್ಯಾಲಯ ಬಿಳಿನಿರಾಕಲೆ ಬಾರಿ ಬಂಗದ ಈ ಪೊರ್ತು ಆಟಿದ ಗಮ್ಮತ್ ಬಾರಿ ಬಂಗದ ಈ ಪೊರ್ತು ಏ ತೊಂದಿ ಸೊಂಪು ಆಟಿದ ಹೊಸ ಸೊರಕುಲೆನ ಮದಿಪು ಏ ತೊಂದಿ ಸೊಂಪು ಆಟಿದ ಹೊಸ ಸೊರಕ್ಲೆನ ಮದಿಪು ಆಟಿ ಪೋಪುನ ಆನೆದ ಲೆಕ್ಕ ಸೋನ ಪೋಪುನ ಕುದುರೆದ ಲೆಕ್ಕ ಪಾಲಿದ ಕಿತ್ತದ ಕಷಾಯ ಪರ್ಕ ಸಂಕಟ ದೂರ ಮಲ್ಪಕ ಆಟಿ ಪೋಪನ ಆನೆ ತಲೆಕ ಸೋನ ಪೋಪುನ ಕುದುರೆ ತಲೆಕ ಪಾಲದ ಕೆತ್ತ ಕಷಾಯ ಪಲ್ಕ ಸೀ ಸಂಕಟ ದೂರ ಮಲ್ಪಕ ಕಡೆಂಚನ ನನಗೆ ದಿಂಚಿ ತೂಕ ಊರುಗು ಬತ್ತಿ ಮಾರಿನು ದೂರ ಮಲ್ಪಕ ಆಡೊಂದು ಆಡೊಂದು ಬತ್ತಂಡ ಆಟಿ ಅಟ್ಟೊಳತ್ತಿ ಚೆನ್ನ ಮನೆಯ ಪಿಲೈಗೆತ್ತು ಗೊಬ್ಬಳು ಮಂಜೊಟ್ಟಿ ಆಡೊಂದು ಆಡೊಂದು ಬತ್ತಡು ಆಟ பத்துடி டீச்சன் அமனினோ பிதைக்கってた பொம்பள மஞ்சுட்டி தேவட்ட ஜெங்கட மாயாங்கோ ரस्य குஞ்சிட தூராவு மச்சரணஞ்சி தேவட்ட ஜெங்கட மாயாங்கோ ரस्य குஞ்சிட தூராவு மச்சரணஞ்சி பஸ்துடே புளி கட்டு தேய்க்கை நிக்கெடு பருடு நெட்டு பஸ்துடே புளி கட்டு பதுபி பாரி தி மாரி தேனி பாரி தி மரே தேவு நாடு ரங்கு பட தெம்பரே பார்த்து பத்தப்பாடந்து பூமி குத்தி மாரி கலப்பீர் ஜானபத கல கோக்கிர் கட்ளே மல்படு நம் உடக் துழுவீர் நானப பர கோதிர்ல இச்சித்து அப்படே போபலு பத்தன பசுபுச்சி அப்பெ இல்ல போபல கொச மதிமாலு ஆட்டி மெல்ல ஆட்டுடு ஆனா பூடா பத்தன பருச புடுபுச்சி திங்குலோ அப்ப இல்ல போபல கொச மதிமால

சாஸ்கிருக்கீம நம்பனிகளீபக்க ஒரிபகண ஆட்டத கட்டை பென்னத ஆட்டத கம்மத்து பாரி பங்கத இவத்து ஏ தோச்சி சோம்பு ஆட்டி சோர மதிப்பு மாதிரி திஞ்சின மோகின சோல்மெலு